நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 26ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? கிருத்திகை மற்றும் அமாவாசை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட காரிய தடைகள் நீங்கும். இன்று யாருக்கெல்லாம் லாபம் நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, கால்நடை வளர்ப்பு பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். எந்த ஒரு காரியத்திலும் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். விருப்பமான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ரிஷபராசி அன்பர்களே, கடன் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளில் சில மாற்றங்களை செய்வீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்களை புரிந்து கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வெளியூர் தொழில் வாய்ப்புகள் அமையும். புதிய நபர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, கலைத்துறையினருக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். காப்பகம் சார்ந்த பணிகளில் ஆதாயம் மேம்படும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, விவசாயம் தொடர்பான பணிகளில் மேன்மை உண்டாகும். செய்தொழிலில் மேன்மைக்கான வாய்ப்புகள் உண்டாகும். வீடு வாகனத்தை சரி செய்வீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, எதிர்கால தொடர்பான முதலீடுகள் மேம்படும். சிறு மற்றும் குறுந்தொழில் தொடர்பான செயல்பாடுகளில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். திட்டமிட்ட சில பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் பிறக்கும். வியாபாரத்தில் உயர்வான சூழல் அமையும். பணிபுரியும் இடத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். தோற்றப்பொழிவில் சில மாற்றங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் இடத்தில் பொறுமை வேண்டும். மகர ராசி அன்பர்களே, பிள்ளைகளின் கல்வி பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோக மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். புதுவிதமான சிந்தனைகளின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்கவும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். உறவினர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மீன ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும்.